Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரதோஷ வழிபாடுலே ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடாக கருதப்படக்கூடிய சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சிவபெருமானை நோக்கி வழிபடும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதையும், அடுத்தது இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு எப்படி வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஏற்கனவே வந்து இந்த சனி மகா பிரதோஷம் உருவான வரலாறு என்ன அப்படின்றத சுருட்டப்பள்ளியில் இருக்கக்கூடிய பள்ளிக்கொண்டேஸ்வரர் கோவில் பற்றின வரலாறுகளை பார்க்கும் பொழுது அந்த சனி பிரதோஷம் உருவான வரலாறு என்ன அப்படின்றதையும் நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்ததாக ஒவ்வொரு கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்துக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றதையும் நம்ம ஏற்கனவே கொடுத்துருக்கோம், அதையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தியம் பகவானையும் நம்ம வழிபடும் பொழுது மங்களம் அருளும் சனி மகா பிரதோஷமாக அந்த சனி மகா பிரதோஷம் கருதப்படுது. இந்த தினத்துல வழிபடும் பொழுது சகல சௌபாகியத்தையும் தரக்கூடிய சனி பிரதோஷமாக விளங்கும் அப்படின்ற சான்றுகளும் இருக்கு. பொதுவாகவே பிரதோஷ தினத்துல சிவனை வந்து 30 முக்கோடி தேவர்களும் பிரம்மா விஷ்ணு இவங்க எல்லாரும் வணங்கி ஆசீர்வாதம் பெறாங்க அப்படி அந்த நேரத்துல அப்படின்றது இருக்கு. அப்படிப்பட்ட அந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம வந்து இந்த சிவபெருமானை சரணாகதி அடையும் பொழுது நம்மளுடைய துன்பங்கள் அடியோட போயிடும் அப்படின்றது இருக்கு. எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் தீர்க்கக்கூடிய ஒரே விரதமாக கருதப்படுவது வந்து பிற தோஷங்களை போக்கக்கூடிய பிரதோஷ வழிபாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எத்தனை பெரிய துன்பங்கள் இருந்தாலும் இந்த பிரதோஷ காலத்துல விரதம் இருந்து நம்ம வந்து காராம் பசுவுடைய பாலை வந்து கறந்து இந்த நந்தியம் பெருமானுக்கும் இந்த சிவபெருமானுக்கும் நம்ம அபிஷேகம் பண்ணும் பொழுதும் வில்வ இலை, சங்குப்பூ இந்த மாதிரியான பொருட்களை கொண்டு அர்ச்சிக்கும் பொழுதும் நம்ம வந்து முன் ஜென்மத்தில் என்னென்ன பாவம் செஞ்சிருந்தாலும் அந்த கர்ம வினைகள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றதும் நம்ம செய்த பாவங்கள்ல இருந்து நீங்கி சிறப்பான வாழ்க்கையை வாழக்கூடிய ஆற்றலை இந்த வழிபாடு நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்கள் அனைத்தையும் காக்கும் பொருட்டு பாற்கடலை கடையும் பொழுது ஏற்பட்ட நஞ்சினை வந்து தானே உட்கொண்டு மக்களை காப்பாற்றிய இறைவனாக இந்த ஈசன் திகழறாரு. அதுக்கப்புறம் அவர் நீலகண்ட திருமேனியோட காட்சி தந்தார். அப்ப அந்த விஷம் வந்து சிவபெருமானுடைய கழுத்துக்கு கீழே இறங்காதபடி அந்த பார்வதி தேவி சிவபெருமானுடைய கழுத்தை வந்து பிடிச்சாங்க. இப்போ இந்த வரலாறுகள் அனைத்தையுமே வந்து நம்ம சுருட்டப்பள்ளியில் வீற்றிருக்கக்கூடிய பள்ளிக்கொண்டேஸ்வரர் ஆலயத்துடைய வரலாறுல நம்ம ஏற்கனவே விவரமாக சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோக்கான லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து எப்படி பிரதோஷம் உருவாச்சு அப்படின்ற எல்லா தகவல்களையும் வந்து கொடுத்துருக்கேன். இப்போ இந்த விஷயத்தை எப்போ வந்து அவர் அருந்தினாரு அப்படின்னு பார்த்தா 11ஆம் பிறையாகிய ஏகாதசியில தான் அந்த வந்து ஆலகால விஷத்தை ஈசன் வந்து உட்கொண்டார். 12ஆம் பிறையாகிய துவாதசியில தான் பக்தர்களுக்கு காட்சி தந்தார். அதே மாதிரி 13ஆம் பிறையாகிய திரையோதசியில் இருக்கக்கூடிய மாலை நேரத்தில் இருக்கக்கூடிய பிரதோஷ காலத்துல ஈசன் நடன தரிசனம் தந்தார். ஈசன் அந்த சனிக்கிழமையில தான் இந்த வந்து விஷத்தை வந்து உட்கொண்டதாக வந்து சொல்லப்படுது. அதனால தான் சனி மகா பிரதோஷத்தோடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, ஈசனுடைய விஷத்தையே முறிச்ச காரணத்தால இந்த தினத்துல ஈசனை நோக்கி வழிபடும் பொழுது நம்மளுடைய அனைத்து விதமான பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லிட்டு எந்த வரையறையுமே இல்லை. நம்ம வந்து அன்றைய தினம் ஈசனை நோக்கி சரணாகதியை அடையும் பொழுது அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை நம்ம சனி மகா பிரதோஷம் அப்படின்னு அழைக்கிறோம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த சனி பிரதோஷம் கோயில்ல சிறப்பா வந்து பண்றாங்க. நம்ம என்ன பண்ணணும், அந்த தினத்துல குறிப்பிட்ட அந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம வந்து இந்த ஈசனை நோக்கி வழிபடும் பொழுது கர்ம வினையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அந்த சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்துல நம்ம வந்து இந்த பூஜையில நம்ம கலந்துக்கிட்டோம்னா நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா சனி தோஷங்கள் அனைத்தும் விலகும். நம்ம ஈஸியா சொல்லணும்னா ஏழரை சனி அப்படின்னாலே எல்லாருக்கும் தெரியும், அந்த பிரச்சனைகள் இருந்து விலகல் கிடைக்கும். அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, அஷ்டம சனி, அந்த மாதிரியான சனி பகவானுடைய தாக்குதல் எது இருந்தாலும் சரி அது அனைத்தும் வந்து தீரும் அப்படின்றது இருக்கு. சனீஸ்வர பகவானுடைய கோபமே தணிஞ்ச நாளுமே அந்த வந்து சனி பிரதோஷம் அப்படின்றது இருக்கு. அதனால அந்த தினத்துல ஈசனை நோக்கி வழிபடும் பொழுது சனி பகவானும் நமக்கு நன்மை அனைத்தையும் கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. இப்ப பிரதோஷ நாட்கள் அப்படின்னும் போது நம்ம பொதுவாகவே எந்த ஒரு விரதம் இருக்கிறோம், எந்த ஒரு பூஜை செய்யறோம் அப்படின்னாலும் அன்றைய தினம் கொஞ்சம் சீக்கிரமா எழுந்து, குறிப்பா வந்து பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து நீராடிட்டு அன்றைய தினம் அன்றைய அந்த டைம்ல இருந்து நம்மளுடைய பிரதோஷ வழிபாடுகளை தொடங்குறது அப்படின்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். சனி பிரதோஷம் அப்படின்னும் பொழுது சிவாலயத்துல செஞ்சு அங்க வந்து நம்ம வழிபட்டா 5 வருடங்கள் வந்து நம்ம சிவாலயம் சென்று பிரதோஷ தினத்துல கலந்துகிட்டு வழிபட்டதுக்கான பலன்கள் வந்து முழுசா கிடைக்கும் அப்படின்ற ஐதீகம் இருக்கு. சிவனுக்கு உகந்த விரதத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான விரதமாக கருதப்படக்கூடியதும் வந்து இந்த சனி மகா பிரதோஷமாக கருதப்படுது. அன்றைய தினம் நம்ம வந்து கோவிலுக்கு போய் நம்ம சிவபுராணம் படிக்கிறது அப்படின்றது பலன்கள் அதிகமாகும். அதே மாதிரி பஞ்சாட்சர மந்திரத்தையும் வந்து நம்ம வந்து சொல்லலாம். இப்போ சிவபுராணம் அப்படின்னு சொன்னால் சிவபுராணத்திலே ஒளிந்திருக்கக்கூடிய சிவயோக ரகசியங்கள் அப்படின்ற வீடியோவை நானே வந்து ஏற்கனவே கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு அதற்கான லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் நான் வந்து பிரதோஷ விரதமே இருந்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க எப்போ வந்து அந்த விரதத்தை தொடங்கலாம் அப்படின்னு பார்த்தா, குறிப்பாக வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துலையும் சரி, அடுத்தது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்துலையும் வந்து விரதத்தை தொடங்குறது அதி அற்புதமான தினமாக கருதப்படும் அப்படின்றது இருக்கு. இந்த பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து யார் ஒருத்தவங்க செஞ்சுட்டு வராங்கன்னா இம்மையிலும் மறுமையிலும் வந்து பலன்கள் கிடைக்கும். இந்த பிறவியில நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றதும், மறுமையில் அடுத்ததை நம்ம எத்தனை பிறவைகள் எடுக்க போறோமோ அத்தனை பிறவைகளுக்கும் நமக்கு நல்லதை வற்றையே வந்து இந்த இறைவன் கொடுப்பாரு அப்படின்ற ஐதீகம் இருக்கு. அதே மாதிரி இந்த பிரதோஷ நேரத்துல முடிஞ்ச வரைக்கும் சிவாலயம் சென்று பூஜையில கலந்து கொண்டு அதே போல சிவனுக்கு உரிய பொருட்கள், அபிஷேகத்துக்குரிய பொருட்கள், அர்ச்சனைக்குரிய பொருட்கள் வாங்கி கொடுக்கறதும் சிறந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்றதும், அப்படி செய்யறவங்களுக்கு நினைத்த காரியங்கள் அனைத்துமே நிறைவேறும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.